மருத்துவர், இயற்கை மருத்துவர் மாதிரி தெரியும். நம்ம இந்த ஆட்டோ பேக்கின்னு தனக்குத்தானே எழுபத்தி ரெண்டு மணி நேரம் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் இருந்தேன்.
ம். ம். ம்.
எங்களுக்கே தெரியும், நாங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறப்போ நாங்கள் இந்த மாதிரி மைட்டோகாண்ட்ரியா இதெல்லாம் படித்தோம்.
ம். ம்.
அப்போ வந்து அது தன்னை தானே சாப்பிட்டு எரிச்சுக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
இப்போ தான் அது உண்மை என்னன்னு தெரியுது. ஆட்டோ பேக்கி, ஆட்டோ அந்த ஆட்டோன்னா தானே, பேக்கின்னு சாப்பிடுதல்.
ம்.
அது ஏதோ ஒரு கிரேக்க சொல்லாடு தெரியுது ஆட்டோ பேக்கின்னு.
அதான்.
ஆட்டோன்னா தானே, எல்லாமே கிரேக்க சொல்லு தானே, இங்கிலீஷ் வார்த்தை கிடையாது அதெல்லாம்.
ஆமாமா. எல்லாம் கிரேக்கர்களுடைய அந்த சொல்லிலிருந்து வ
ஆமா, எல்லாமே வெங்க அது வெள்ளைக்காரன் முண்டங்கிறதுக்கு இது இதுவே சாட்சி. வெள்ளைக்கா ஆங்கிலத்துல ஒண்ணுமே இல்லைங்கிறது இதுவே இதுவே தெரிஞ்சு போச்சு. ஆங்கிலத்துல
ஒண்ணும் இல்ல.
அஹ், இதுக்கே நம்ம சாட்சி.
அது அந்த காலத்து ஆமா.
ஆட்டோ பேக்கின்னா ஆட்டோங்கிறத கூட auto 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 rickshaw auto auto இதெல்லாமே வந்து வெள்ளைக்கார முண்டங்கள் சொல்றது தான்.
ம். அதான்.
எல்லா முண்டங்களுக்கும் கிரேக்கத்துலேருந்து எடுத்திருக்கானுங்க எல்லாமே.
எல்லாம் கிரேக்க மொழியில தான் ஜாஸ்தி மெ மெயின் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணதே கிரேக்க மொழியிலிருந்து தான்.
அது கிரேக்கம், லத்தீன். அதனால தான் அவனுக்கு மாட்டிட்டு முழிக்கிறானுங்க. அவனுங்க அவனுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கே நீங்க இவனுக்கு இந்தியாவே வராதனால சாபக்கேடு.
ம். அது.
விவேகானந்தர் இந்தியா வரலையே, தமிழ்நாடு வந்திருக்கு இல்லையே.
அ.
விவேகானந்தர், காந்தியெல்லாம் தமிழ்நாடு வந்திருக்கணும். தமிழ்நாடு
அ. வந்திருக்கணும்.
தமிழ்நாட்டிலே இருந்திருக்கணும் இவனுக்கெல்லாம்.
ஆமா.
இவன் யாருக்கும் தமிழ் தெரியாதுங்க.
விவேகானந்தர் அவர் வி விவேகானந்தர் அவருடைய குருநாதர் கிட்ட இருந்தது எந்த இடங்கய்யா?
இவனுக்கு யாருக்கு
முதல்ல வந்து அந்த
அது காளி, அது மே- மேற்கு வங்காளம், மேற்கு வங்காளம் காளி, காளி கோயில்.
மே வெஸ்ட் பெங்கால். ஓஹோ!
அந்த ஆள் காளி கோயில், காளி கோயில் பூசாரி நான் போய் பார்த்துருக்கேன்.
ஆ, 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 ஆ. சரி.
அந்த ஆள் காளி கோயில் பூசாரி, அந்த கோயிலே பார்த்துருக்கேன். அந்த கோயில் சும்மா சந்து மாதிரி இருக்கு சின்னதா. அங்கெல்லாம் கோயிலே கிடையாது, சும்மா இந்த விளையாட்டு பசங்க கட்டுற மாதிரி தான் இருக்கும்.
அதான், அதான்.
அஹ் நம்ம மாதிரியெல்லாம் கோயில் அங்கே கிடையாது. பிரம்மாண்டமான கோயிலுங்கிறது இங்கே தான். தமிழ்நாடு தான் பிரம்மாண்டமான கோயில். இந்திய தென் மாநிலம் தான், தென்னிந்தியா.
கோயிலுக்கு பிரபல்யம் வந்து தென்மொழி தான். ஆமா.
ஆமா, அவங்க போய் பார்த்தேன் நான். அந்த காளி கோயில் பேரு அது காளி கோட்டம், கந்த கோட்டம் மாதிரி காளி. காளின்னா கருப்பு, கருமாரின்னு அர்த்தம்.
அ. ஓ!
காளின்னா கருமாரின்னு அர்த்தம்.
அப்படியா? காளின்னா கருப்புங்கிறது நான் இன்னைக்கு தான் கேள்விப்படுறேன்.
ஆமா, காளின்னா கருப்புன்னு அர்த்தம். தமிழ்ல காளி காலம் அப்படின்னா கருப்புன்னு அர்த்தம்.
ஓஹோஹோ!
கருமாரி தான் அது. அது பேர் கருமாரி. அது அது மாரியம்மன் மலை, வேற என்ன?
அ.
மாரியம்மன் கோயில் தான் அது.
ஆ, ஆ.
மாரியம்மன் கோயில் கரு பேர் மாறி, சகப்பா மாறி, கருப்பா மாறி, கருமாரியா மாறிடும்.
கருமாரியம்மன்.
அதனால காளி, காளின்னா இடம்னு அர்த்தம்.
ம். ஆ.
கோட்டம்னா இடம். அதாவது க கரியா கோட்டம்னா இடம், அவ்வளவுதான். இந்த காளி கோட்டம்னா கருப்பா இருக்கிற மாரியம்மாவுடைய இடம், அவ்வளவுதான். அது கோயில், அவ்வளவுதான்.
இடம்.
கந்தகோட்டம், கந்த கோட்டத்தை முருகன், கந்த கோட்டம் பணத்தோட்டம் சொல்ற மாதிரி கோட்டம்னா இடம்.
அது. அந்த அது. ஆமா. ஆமா.
கோட்டம் கோட்டைன்னு சொல்றோம் இல்லையா? ம் வட்டம், அதெல்லாம் இந்த அந்த குடியிருக்கிற பகுதி.
ஆ, ஆ.
இதெல்லாம் இருக்கட்டும்.
சரி.
இப்போ பார்த்த ஒரு அம்மா அந்த எம்பிபிஎஸ் மருத்துவரை என்ன என்ன இயற்கை மருத்துவர் தெரியல. எம்பிபிஎஸ் மருத்துவர், எம்பிபிஎஸ் மருத்துவர் எவனுமே இதை பத்தி பேசல, ஆட்டோ பைக்கை பத்தி பேசுறதா சீட்டு பயலுக்கு.
அது பேச மாட்டாங்க.
எம்பிபிஎஸ் எம்பிபிஎஸ்காரன் தான் கண்டுபிடிச்சது. எம்பிபிஎஸ்காரன் தான்.
கண்டுபிடிச்சது.
ஆ அது வந்து பல எம்பிபிஎஸ்காரன் கண்டுபிடிச்சிக்கிட்டு ஆ, ம- ம- கண்டுபிடிச்சி நோபல் பரிசு வாங்கிட்டு போயிட்டான். ஒருத்தரும் பேச மாட்டானுங்க.
ஆஹ.
ஆனா ஒண்ணு, இந்த நீர் மருத்துவத்தை பண்ணி ஆட்டோபகி பண்ணணுங்கிறத கரெக்டு.
ம்.
வெறும் ஆட்டோபகி பண்ணி எவனும் இருக்க முடியாது, எவனாலும் இருக்க முடியாது.
கரெக்ட். அதான்.
இந்த பசி குறை குறைன்னு இருக்கும்பொழுது இவனுக்கு அந்த பைத்தியம் பிடிச்சிருக்கும். குறை குறைன்னு சத்தம் வருது இல்லையா, அப்போ வந்து நேர நேர ஓடிடுவான், புட்டுமாக்கு ஓடிடுவான், புரோட்டா ஓடிடுவான்.
ஆ. ஆ. <laughs> இந்த புரோட்டா வந்து நெறைய பேத்து புரோட்டா வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிடுச்சுங்க.
அப்படி அப்ப
நெறைய புரோட்டா புரோட்டா.
முனி முடிச்சிருவான், முடிச்சு முடிச்சிருவான். இந்த முண்டங்களை அப்படித்தான் பண்ணுவாங்க. நீ அதாவது அந்த அப்படி வரும் பொழுது ஒரு ஒரே ஒரு ஏதாவது ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிட்டாவே போயிடும்.
ஆமா. ஆ.
அந்த ஒரு பேரிச்சம்பழம் அளவுக்கு ஒரு உணவு போனாவே அது நின்றுரும்.
அதான், அதான். ஆமாமா.
ஆனா இது உனக்கு தெரியாது.
ஆமா.
அது என்ன பண்ண, அப்புறம் திங்காது, அது வயிறு நிறைஞ்சு மயக்கம் வர்ற வரைக்கும் நெ- நெ- நிறைச்சிருவானுங்க இவனுங்க.
ஆ. ஆமாமா.
அது அந்த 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 மனம் அப்படி திருப்பி கொண்டு போய் அதை அது உள்ள தள்ளிக்கிட்டே இருக்கு. அதாவது அரைச்சு கூட சாப்பிட மாட்டாங்க. அது அப்படி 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 போட்டு இந்த முதல்ல முழுங்குற மாதிரி முழுங்கிட வேண்டியது.
ஆமா. சொல்லும் போது வெடுக்கு வெடுக்குன்னு முழுங்கிருவாங்க.
முழுங்கி அந்த வயிற்று நிரப்பி போதையில் அடுக்கி கீ- கீழே சாகடிக்கும். அது இயற்கை தெளிவா பண்ணும்.
ஆ.
இயற்கை இந்த சாவை உறுதி பண்றதுல ரொம்ப தெளிவா இருக்கும்.
அ.
சாவை உறுதி பண்றதுதான் இங்க வேலையே.
ம், ம்.
இப்ப அவனுக்கு கண்டுபிடிச்சிருக்கானுங்க இந்தியால. அது இந்தியால இது வந்து பேசணுமே, எல்லாரும் எல்லா மருத்துவரும் பேசணுமே. ஆனால் நீர் மருத்துவம் தெரியாம அதை செய்ய முடியாது.
அதான், அதான்.
அதிலே கூட வ- அது- அதுல கூட போட்டிருக்கோம் பாருங்க. இதுல கூட அதுல கீழே நிறைய பேர் கீழே ஒரு பத்து நாற்பது பேர் கருத்து சொல்லியிருக்காங்க. இது எப்படி உண்மையா? அது உண்மைதான். ஆனா எங்களால எப்படி அது அந்த மூணு நாள் இருக்க முடியும் அப்படின்னு அவங்க கேள்வி கேட்கறாங்க.
ம்.
அதுக்கு நான் உள்ள பூந்து பதில் சொல்லியிருக்கேன். முதல்ல இந்த வகுப்புல கல இப்பதான் பார்த்தேன் நானு.
ம்.
யாரா உருப்படியா இந்த அம்மா பேசியிருக்குது.
ம்.
இந்த மாதிரி எனக்கு நாங்களாம் பள்ளிக்கூடம் படிக்கிறப்ப அஹ் நாங்க படிச்சோம், பியூசியில் படிச்சோம், அதுல படிச்சோம், இதுல படிச்சோம்.
ஆ.
அப்பெல்லாம் இந்த உடல் செல்ல படிக்கிறப்ப படிச்சோம்.
ம்.
அதுல வந்து மைட்டோகாண்ட்ரியா, சைட்டோசால்வு இப்படியெல்லாம் எப்படி செயல்படுது, அது தானே எரிச்சிருதுன்னு நினைச்சேன்.
ம். ம்.
அப்புறம் தான் தெரியுது அது ஆட்டோ பேக்கிங்கிறது அது உண்மைதான். அப்ப அது பட்டினியில தான் நோய் குணமாகுதுன்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப எழுபத்தி ரெண்டு மணி அப்ப எழுபத்தி ரெண்டு மணி நேரம் பட்டினி.
ம்.
இப்ப நானெல்லாம் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் பட்டினி போடுறேன் இல்லையா, அந்த மாதிரி தான் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் பட்டினி போட்டா நோய் நல்லாயிரும்.
ம். அதான், அதான்.
எழுபத்தி ரெண்டு நேரம் போட்டு அது பட்டினியை முறிக்கணும். பட்டினி வரைக்கும் காய்கறி வச்சு தான் முறிக்கணும், வேற எல்லாம் முறிக்க கூடாது. வேற முறிச்சோம்னா மரணம்.
ஆக்சுவலி வந்து லிக்விட் ஃபுட் தான் அந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழிச்சு நம்ம ஃபர்ஸ்ட்டு எடுத்துக்கிறது வந்து அ ம சாலிட் ஃபுட்டே எடுக்கக்கூடாது.
மலச்சிக்கலை உடைக்கிற உணவு, மலச்சிக்கலை உடைக்கிற உணவு காய்கறி தான் கொடுக்கும். காய்கறி குடிச்சு உடைச்சு விடணும்.
காய்கறி.
காய்கறி கொடுத்து உடைச்சு விடணும்.
ஆ காய்கறி தான்.
காய்கறி கஞ்சி மாதிரியே வச்சு காய்கறி கூழாக்கி காய்கறி வேக வச்சு இது இவன் பல்வேறு வகை உணவு பழக்கத்துக்கு அடிமையானவன் இல்லையா?
ம். ம். அதான், அதான்.
அந்த அதுல அந்த மலச்சிக்கல் வரும். அதை நான் பார்த்துட்டு அதெல்லாம் பார்த்தாச்சுங்க.
ம்.
அதெல்லாம் பர- பார்த்து எடை போட்டு எடை பார்த்துக்கிறது எல்லாம் தொண்ணூ என்னோட எடையை வந்து அஹ், அப்படி பார்த்து தொண்ணூறு தொண்ணூறு அது இதெல்லாம் இந்த ஆட்டோ பேக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆட்டோ பேக்கு இப்போ தானே வந்தது.
ம். அ.
ஆட்டோ பேக்குங்கிறது அது ச- அது ஒரு லத்தீ அது கிரேக்க சொல், அவ்வளவுதான். தன்னைக்கு தானே அதை சாப்பிட்டுக்குது. பேக்கினா தன்னை தானே சாப்பிட்டுக்கிறது.
ம்.
இவன் எரிச்சல்னு சொல்றான்.
சாப்
முதல்ல வந்து எரிச்சு விடுகிறது, அப்படி எரிச்சிருது அப்படின்னு எல்லாம் சொல்லியிருப்பாங்க சொல்லியிருப்பாங்க.
ஆ.
இப்போ அது வந்து தன்னைத்தானே சாப்பிடுகிறது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாரு.
ம். சாப்பிடுறது. அதான், அதான். ஆமா.
அப்ப சாப்பிடுகிறதுனா சாப்பிட நமக்கு தெரியாது. அதனால பசித்திரு, இந்த பசித்திருங்கிறது நீண்ட காலமா இருக்கிறது தான். அதனால வ- வெங்கடேசன் வந்து கண்டினியூ தொடர்ந்து நீர் பயிற்சியில் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு பதினொன்றாம் படத்துல சொன்னாரு.
ஆ.
அது இந்த புத்தகம் வெளியே வரணும்.
ஆனா நம்ம ஆட்கள் வந்து ப பசித்திருங்கிறது வந்து வந்து குறைவா சாப்பிட்டு பசி லேசான பசியோட இருங்க அப்படிங்கிற மாரி மீன் பண்றாங்க. ஆனா முழுக்க
வெறும் வயிறா இருக்க சொல்லியிருக்காரு. வெறும் வயிறா தான் இருக்க சொல்றாரு.
வெறும் வயிறா தான் இருக்கணும். கரெக்ட்டு.
அதுவும் அதுவும் கூட தப்பு தான். தண்ணீர் இரு தண்ணீர் சேர்த்திய வயிறுன்னு சொல்லியிருக்கணும்.
ஆ.
தெரியல, வள்ளலாருக்கு தெரியல, அவ்வளவுதான்.
அதான், அதான், அதான்.
இந்த முழுந்த மு- முழுமையான அறிவாளி யாரையும் ஏற்று- முழுமையான அறிவாளிகள் அப்படின்னு யாரையும் சொல்ல முடியாது. ஒரு கட்டத்துல சொல்லியிருப்பாங்க. நாம தான் அதுக்கு வார்த்தை சேர்த்திட்டு வரணும்.
அதான், அதான்.
சொற்களை சேர்த்திட்டு வரணும். இந்த பட்டத்திட்டுற மாதிரி சேர்த்திக்கிட்டே வரணும். பட்டத்திட்டுற மாதிரி
தெளிவாயிக்கணும். ஆமா.
அந்த அவங்க அந்த இடத்துல அதான் சொல்லியிருப்பாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் பட்டத்திட்டணுமே இப்ப நான் பட்டத்திட்டு சொல்றேன். நான் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் இறுதியா சொல்றேன்.
அதான், அதான், அதான்.
வெங்கடேசன் கூட பன்னெண்டு மணி நேரம் சொல்றேன். நான் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் சொல்றேன்.
ஆ சரி, சரி.
விஞ்ஞானமே எழுபத்தி ரெண்டு மணி நேரம் சொல்லுது. விஞ்ஞானமே
ஆ எழுபத்தி ரெண்டு மணி நேரம் சொல்லுது. கரெக்ட்.
ஆமா. அப்ப எழுபத்தி ரெண்டு மணி நேரம் மறுபடியும் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் போடு, மறுபடியும் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் போடு, மறுபடியும் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா அஹ், உணவு போடு.
ம். ம்.
அந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரம் நம்ம நேரடி கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும்.
அதான்.
நேரடி தொடர்புல இருக்கணும். நம்ம சொல்படி அவன் கேட்கணும்.
ம். ம்.
நாம சுதந்திரம் கொடுக்கறனால தான் புத்தகத்தை வாங்கி தப்பிச்சு து- புத்தகத்தை வாங்கி அவங்க அரைகுறையும் பண்ணி பார்த்துக்கிட்டு ஓடிடுறது.
அதான், அதான்.
சுதந்திரம் கொடுக்கறனால தான் இந்த தப்பு நடக்குது. ஸோ இழுத்து பிடிச்சோம்னா நல்லா தான் இருக்கும். எங்க இழுத்து பிடிக்கிற அளவுக்கு அவன் அந்த அந்த சொல்படி கீ கீழ்ப்படிதல் இல்லையே. தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு கீழ்ப்படிதல் கிடையாது. மதிப்பெண் கல்வி மாதிரி ந- மதிப்பெண் கல்வி முறை மாதிரி நினைக்கிறான் அவன் எல்லாருமே.
ம்.
காலம் தான் பதில் சொல்லும். ஆஹ் அப்புறம் முயற்சி பண்ண வேண்டியதுதான், வேற என்ன பண்றதுங்க. ஆ?
ஆ.
கீழ்ப்படிதல் வருதுங்கிறது வராது. ம- மதிப்பெண் கல்வியில் கீழ்ப்படிதலே வராது.
ஆ. அது எப்படியா இருந்தாலும் எழுதுனதுக்கு மார்க் போடணும்ல. அதனால வந்து அவன்கிட்ட எதுக்கு கீழ்ப்படிஞ்சுட்டு கிடக்கணும் அப்படிங்கிற மாரி கான்செப்ட் வந்துரும். நான் பாட்டுக்கு எழுதுறோம் அவ்வளோதான்.
ஆமா, புத்தகம் வாங்கியாச்சு இல்ல, நம்ம பெரிய அறிவியல் ஆயிர்வோம் இல்லைன்னு அவர் அது ஆணவம் வந்துடும். அது அந்த ஆணவம் வந்தாலும் செருப்படி தான்.
அந்த மாரி வந்துரும். கரெக்ட். தீர்ந்து போச்சு.
அவன் ஆணவம் வந்துட்டாவ அவன் எங்கேயும் போக முடியாது.
ம், ம்.
அப்புறம் ரெண்டாவது வந்து அந்த புத்தகத்தை வாங்கிட்டு அந்த ஒரு பத்து நாள் ஒரு மாசமா அவ ப- பயிற்சி பண்ணி அவனுக்கு சின்ன முன்னேற்றம் வந்துருதா, ஆஹ் தெரிஞ்சு போச்சுடான்னு போயிடுவான்.
ம்.
என்னது,
தெரிஞ்சு போச்சுன்னு போயிடுறானுங்க. அவ்வளோதான்.
அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவன் உலகத்துக்கும் பயன்பட மாட்டான், யாருக்கும் பயன்பட நமக்கும் மறுபடியும் திருப்பி இதுக்கு வரவும் மாட்டான்.
ம்.
அப்படி போனவங்க தொண்ணூத்தொன்பது பேர் திரும்பி வர்றதே இல்லை.
அது முழுசும் உணர்ந்து வந்தது தாங்கய்யா. அத உணராமல்லாம் வந்து சும்மா ஜஸ்ட் என்ட்ரி ஆயிட்டு, அதாவது வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து உணர்றது ஒண்ணு. ரெண்டாவது வந்து அதுல வந்து முழுமையான ஈடுபாடு இருக்கணுங்க. அந்த ஆசை இருக்கணும். இத வந்து நம்ம முழுசும் செயல்படுத்தி நம்முடைய இத மாற்றத்த கொண்டுட்டு வரணுங்கிற மாரி தான் முழு
நம்ம ஊருக்கு, அதாவது அவன் எந்த ஊரை சார்ந்திருக்கானோ அந்த ஊருக்காவது எடுத்துட்டு போகணும்னு நினைக்கணும்.
ஆ ஆச்சா கரெக்ட்டு.
அந்த ஊர்ல இப்ப நான் கூட இப்ப காலையில பேசுறேன் இல்லையா, இப்ப அவர்கிட்ட இப்ப நான் என்ன செய்ய, இப்ப நான் என்ன பண்ணல, நான் வந்து இப்ப நான் இது இப்ப எனக்கு இது இந்த கூகுள் வகுப்பு ரொம்ப வசதியா இருக்கு, இருந்த இடத்துல பேசிட்டு போயிடல, தொந்தரவே கிடையாது.
ஆ. ஆ. ம்.
ஆனால் இப்ப எங்கிட்ட இருக்கிற இப்ப இருக்க ஒரு பத்து பேர் இருக்கிறேன்னு வச்சுக்க, இவங்க என்ன பண்ணோம்னா ஏற்கனவே தொடர்புள்ளவங்களோட ஆஹ், அறிமுக வகுப்பு நடத்தலை. ஏன்னா எல்லாரும் இந்த பாத்தீங்கன்னா இந்த மனவ நம்ம தமிழ்நாட்டுல நிறைய மன்றங்கள் இருக்கு. குறிப்பா இந்த மனவளக்கலை மன்றம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஊருக்கு ஐம்பது மன்றம் இருக்குதுங்க ஐயா.
ம். ஆமாமா, ஆமா.
அதிக மன்றங்கள் இருக்கிறது இந்த வாழ்க வளமுடன் அமைப்பு தான். ஒரு ஊருக்கு பத்து மன்றம் வச்சு கிராமத்துல போனா கூட ரெண்டு மன்றம் இருக்குது.
எல்லா கிராமத்திலயுமே மனவளக்கலை மன்றம் வச்சிருக்காங்க இப்பல்லாம்.
அவங்க இதை எடுத்துட்டு போலாம்ல.
எடுத்துட்டு போலாம்.
இப்பதான் இவரு கேசவனே வந்து நான் வந்து மனவளக்கலை மன்றம் சார்ந்தவர் இப்பதான் சொல்றாரு.
<laughs> அதான், அதான்.
அவருக்கு நோய் நல்லாயிடுச்சு இல்ல, நோய் நல்லா பாரு அவருக்கு ஒரு கடுமையான சக்கரை நோயாளி தான். அப்ப காலெல்லாம் அழுக்கி போறது நல்லா ஆயிடுச்சு இல்ல அவருக்கு.
ஓ! காலு பிரச்சனையா?
அதனாலதான் அங்க போய் நேர்ல பேசுறீங்கிற. இது முதலே செஞ்சிருக்கலாம்ல இதையே.
ஆ சரி, அது சரி.
மொத்தம் தான் யாரு எந்த அமைப்பு சேர்ந்தா யாரும் சொன்னா தானே தெரியும்.
கண்டிப்பா.
சொல்லாமையே இருந்தா எப்படி தெரியும்? ஆ? நான் கொஞ்சம்
அதான். அவைங்களுடைய பழக்கத்தையும், அது என்ன பிரச்சனைகள் இருந்தது?
திருவிழாவை சேர்ந்தவர் கூட இப்ப அந்த நித்யானந்த ஒருத்தர் ஓடி போன பாரு, இந்தியாவில இருந்து ஓடி போன பாரு, அந்த அந்த குழுவை சேர்ந்தவர் தான் அவரு.
எப்படி? ஆம்.
அவரே சொல்றாருல, அங்க போய் அதை அடிபட்டு உதப்பட்டு என்ன இருக்குதா, என்ன இருக்கு சோ- சோத்து முட்டைங்களே அதெல்லாம்.
அப்படியா? ஆ.
அது திருந்துறாரு இல்லையே. இப்பதான் அவர் கேள்வி கேட்டு வந்துகிட்டு இருக்காரு. நான் சொன்னா பண்ணுங்க பண்ணுங்க, ஜெர்மனியில போய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு.
அதான்.
ஜெர்மனியில போய் பண்ணலாம், ரெண்டு இந்த தியாகம் பண்ணுங்க.
அதான்.
அவருக்கு திருமணம் ஆகல, தாராளமா போய் பண்ணலாம். ஒருத்தராவது இறங்கி போய் அடிக்க வேண்டியது, ஒருத்தராவது இறங்கி போய் அடிச்சோம்னா நல்ல அவரு இந்த பிஜி இவங்கெல்லாம் பண்ணி பண்ணலாம்.
ஆ. ஆ. அதான். ஏன்னா அவிங்க ஏற்கனவே ஃபாரின்ல இருக்காங்க.
நான் பார்க்கல.
இப்ப நம்மல்லாம் அங்க தமிழ்நாட்டுல இருக்கிறோம்.
ஆ
நம்மள விட அவிங்க கொஞ்சம் டெவலப்டு கான்செப்ட் இருக்குதுல்ல.
அதனால போலாம், அங்க போலாம், பார்க்கலாம். அது சரின்னு தான் சொல்றாரு, பார்ப்போம்.
ஆமா.
அதனால இப்ப நான் சொன்னேன், அப்புறம் அந்த அந்த மன்றங்கள் இருக்குல்ல, அந்த நித்யானந்த மன்றமோ அது ஏதோ இருந்துட்டு போட்டுமே, இவங்களோட லிங்க் இருக்கு இல்லையா, அவங்களுக்கெல்லாம் அனுப்பிச்சு வச்சு இப்படி ஒண்ணு இருக்குதுடான்னு காட்டலாம் இல்ல.
ஆ, ஆ. ஆ. அதான், அதான்.
அல்லது அந்த ஒரு மன்றம் இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப கேசவனே இப்ப வரலையாடு தெரியுது, எங்கேயே வந்தா கூட பேசலாம். ஆஹ் அவரே என்ன பண்ணலாம்னா, சேலத்துல மட்டும் ஒரு சேலத்திலே பத்து ஐம்பது மையங்கள் இருக்குதுங்க, வேலை வேதாத்திரி மையம்.
அவர் லேட்டா கூட வருவாருங்க.
அங்க மட்டும் இருக்குப்பாங்க ஒரு ஐயா குறைஞ்சபட்சம் ஐயாயிரம் பேர் இருப்பாங்க. குறைஞ்சபட்சம்
ஐயாயிரம் பேர் இருப்பாங்க.
ஆய் அதான் பாரு. எங்க கோபி, இப்ப நான் இருக்கிறது கோபிச்செட்டிப்பாளையம். கோபிச்செட்டிப்பாளையத்துல பத்து பதினஞ்சு மன்றம் இருக்குது.
ஆ, அதான், அதான். இல்ல எல்லா இடத்துலயும் நெறைய மன்றம்.
ஒவ்வொரு மன்றத்துலயும் நூறு பேர் இருப்பானுங்க. பொழுது போக நல்ல பொழுது போகுது, நல்லா பொழுது போகிறது.
ஆ.
என்னது?
ஆ பொழுதுபோக்கு.
ஆ.
எப்படி ஒரு ஹாஃப் அ டே போயிட்டுன்னு வச்சுக்கங்களேன்.
ம்.
மன்றத்துக்கு போனாவே உடற்பயிற்சி, தியா தியானம், அப்புறம் வந்து அந்த ம சத்சங்கம் இதெல்லாம் அர அர நாளே போயிடும்.
ம். என்னமோ பண்றாங்க. ஆரோக்கியத்துக்கு தே- ஆரோக்கியத்தை பத்தி தெரியாது பாவம், விட்டுற வேண்டியதுதான்.
லெக்சர் மட்டும் தான் குடுப்பாங்களே ஒழிய, செயல்படுத்துறது ப ம ரொம்ப ம அ very very meagre amount of people தான் இருக்கும்.
அதனால அது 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 அஹ், இந்த வேதாத்திரி மன்றத்துல இருக்கிறவங்க அஹ், அவங்க கூட இது இந்த புத்தகத்தை காட்டி பேசி சொற்பொழிவு கொடுத்து புத்தகத்தை எடுத்துட்டு போய் பேசணும்.
சும்மா காதுல கேட்டு போயிடுவாங்க அவ்வளோதான். ஆ. ஆ. அழகா செய்யலாம்.
பேசி அந்த செயலாளர், தலைவர், செயலாளர், பொருளாளர் இருப்பாங்க, பேசி இது ஒரு அறிமுகம் வைக்கலாம், இதில் கூகுளில் பேசலாம்.
அழகா. ம்.
கூகுளில் ஏற்பாடு பண்ணுறது ரொம்ப சீல செலவு கம்மி தான்.
ம்.
நான் நேரில் வர சொன்னா அதுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம். நான் இப்போ நேரில் வந்து ஒரு பக்கம் வராமல் எனக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் யார் கொடுக்க போறாங்க?
கரெக்ட். அது சரி, அது சரி.
நான் ஒரு பக்கம் வரணும்னா ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாகுதுல, என் கை காசு செலவு பண்ணி தான் வரணும்.
ஆமாமா.
அந்த மாதிரி மரியாதை. அதனால தான் நாங்கள் போற போகக்கூடாதுன்னு ஒரு முடிவோட. ஏன்னா போனால் சொல்லிக் கொடுக்குற இடத்துக்கு போனோம்னா மரியாதை வரணும்.
கண்டிப்பா.
அது தோன்றின்னு போகல. இப்போ சொல்லிக் கொடுக்குற இடத்துக்கு போனோம். இப்போ நான் வந்து சொந்தமாக போகிறதும் சொந்தமாக நான் சொந்தமாக போயே வந்து அஹ், நூற்றுக்கணக்கான வகுப்பு நடத்தியிருக்கேன்.
ம்.
நட்டமெல்லாம் நடத்திட்டு வந்துடுவேன். பணமும் பணமும் கிடைக்கும், புத்தகமும் விற்று போயிடும்.
ம்.
நீங்கள் நீங்கள் கூப்பிடுறதா இருந்தால் குறைஞ்சபட்சம் பத்து இருபது பேர்.
அதான், அதான்.
நீங்கன்னா பொதுவாக யாரை கூப்பிட்றதா இருந்தால் உங்கள் அமைப்பை சேர்ந்த வேறு இருந்தாங்கன்னா முயற்சி பண்ணலை.
ஆ.
இது வந்து நான் ஆயிரக்கணக்கான முயற்சி பண்ணியாச்சு. இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு வலுவான பொறுப்புல இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு செயலாளர், பொருளாளர் எதாவது இருந்தாலும் ஊடகம் ஏதாவது ஒரு தொடர்பு இருந்ததுன்னா அப்படி பண்ணலாம்.
ம்.
அப்போ வந்து செமினார் நடத்தலாம் ஒரு ஒரு மணி நேரம் நேர்லயோ, பெரும்பாலும் கூகுள் வகுப்பு அல்லது நேரில்.
ம்.
நேர்லன்னா ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது, ஒரு ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம், அவ்வளவுதான்.
ம்.
அவங்க வந்தாங்கன்னா ஒரு ஐம்பது பேராவது வரணும் அங்கே, குறைஞ்சபட்சம் ஐம்பது பேர், இல்லை முப்பது பேர்.
ம்.
ஓ, ஆளுக்கு ஒரு புத்தகம், ஒரு நன்கொடை கொடுத்து புத்தகம் வாங்குற மாதிரி பண்ணலாம். அது ஒரு ஐடியா பண்ணலாம். ஒரு நன்கொடை கொடுத்து ஒரு ஆயிரம் ரூபா நன்கொடை கொடுத்து ஒரு பத்து பேர் நன்கொடை கொடுத்தனா முடிஞ்சு போச்சு. யாரும் தர தேவையில்லை, யாருமே வேற எதுவும் தர தேவையில்லை.
சத்தம் இல்ல.
ஒரு ப- ஆயிரம் ரூபா நன்கொடை கொடுத்து ஒரு பத்து புத்தகம் வாங்கினாங்கன்னா சரியா போச்சு. போக்குவரத்து செலவு கையில் ஒரு காசு மிச்சமாக வந்துடலாம். அப்புறம் அவன் வேணும்னா தொடர்பு பண்ணிக்கிறான்.
ஆ.
அதுக்கப்புறம் அவன் கூகுள் மீட்டில் வர வச்சு ஆஹ் அவன் ஏதாவது நோ நிச்சயமா நோயாளி தான் எல்லாருமே, நிச்சயமா எல்லாரும்
ம். எல்லாருமே நோயாளி தான். நோய் இல்லாத யாருமே கிடையாது.
அவனை சரி பண்ணலாம். அவன் கொஞ்சம் வசதி இருந்தாலும் நம்ம க- நம்ம சொல்ற மாதிரி அந்த திட்டத்தை போட்டு இந்த திட்டத்தில் வர்றியா அப்படின்னு பண்ணலாம்.
ஆமா.
அவனுக்கு ஒரு மாசம் சொல்லி கொடுத்து கழட்டி விட்டுறலாம், போய் சேர்ற அப்படின்னு.
ம்.
அப்படி வேணா பண்ணலாம்.
வந்து முதல்ல நாம
நீங்க ஏதாவது அமைப்பு, நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி வேற ஏதாவது அமைப்பில் இருக்கீங்களா?
இல்ல ம- நான் வேதாத்திரியில கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மே முன்னாடி ப- பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் இருக்குங்க. இருபது வருஷம் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போ வந்து சே சேலத்துக்கு போகணும்.
ம்.
நாங்கள் ஸ்டீல் பிளான்ட்லேருந்து சேலத்துக்கு அங்கே அன்னதானப்பட்டி போகணும். அது வந்து போ போவோம்.
ம்.
அப்புறம் அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாக்கா அப்புறம் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்ததுக்கு பிறகு அந்த குழந்தைய பார்க்கறதுக்கு டைம் இருக்கிறதில்ல.
இல்ல இல்ல இவ அஹ் அது பரவாயில்ல, ஒன்றும் பரவாயில்ல.
நாங்களும் குழந்தை
அது இருந்துட்டு போகுது.
போறதில்ல போறதில்ல.
இப்ப இவரு இப்ப அமைப்பில் இருப்பாருன்னு தெரியுது. யாரு?
கேசவன்.
கேசவன், அதாவது சி- சின்ன திருப்பதி, அது எது சொல்றாரு.
ஆ, சின்ன திருப்பதி தான்.
அஹ் இப்ப சேலத்துல பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து எவ்வளவு தூரம்?
அதான் சேலத்துலேருந்து
சேலம் புது பஸ் ஸ்டாண்ட் எவ்வளவு தூரம்?
அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து பாஞ்சு கிலோமீட்டர் இருக்குங்க.
அஹ் பக்கம்தான்.
பக்கம் தான். அதாவது சேலத்துலேருந்து ஓமலூர், ஓமலூர்லேருந்து சின்ன திருப்பதி பக்கம். டவுன் பஸ் நிறைய இருக்குது.
இல்ல இல்ல அவரு அவரு கூட பண்ணலாம். நான் ஐடியா இல்லை எனக்கு. காலையில தான் சொல்றாரு நான் இந்த மாதிரி ஒண்ணு காலையிலேயே நேத்து எங்க- அஹ் நேத்து தான் சொன்னார், நான் வந்து இந்த மாதிரி போறேன், இருபத்தெட்டாம் தேதி போறேன்னாரு.
ஆ.
எங்க எங்க போறேன்னு கேட்கும்போது இந்த மாதிரி புத்தகத்தை எடுத்துட்டு, ஆ, நல்ல வேலை எடுத்துட்டு போ.
ஆ.
அப்புறம் நேற்று ஒரு ஆ- ஏழு புத்தகம் அனுப்பிச்சு விட்டேன். ரெண்டாயிரத்தி நூறு அனுப்பிச்சோன்னா அனுப்பிச்சேன்.
ஆ.
போய் நீங்க போறதே போறதுக்கே புத்தகத்தை எடுத்துட்டு போய் அங்க பே பேசி கீசி அங்க த- அங்க ஏதோ ஒரு பொறுப்பில் இருப்பாங்களே, எவனாச்சும் ஒரு ஆளை பிடிச்சி பேசி பண்ணுங்க, புத்தகத்தை ஒரு ரெண்டு மூணு புத்தகத்தை அங்கங்க வச்சு விடுங்க, புத்தக அலமாரில வச்சு விடுங்க அப்படின்னு அந்த ஐடியாலாம் அவருக்கு வந்துருச்சு, தானா வந்துருச்சு.
ஓ. ம். ஆ. இல்ல மன்ற பொறுப்பாளர்கிட்ட கொஞ்சம் ஒவ்வொரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்து அவருக்கு, ஏன்னா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாக்கா அஹ், உடலை வந்து சுத்தப்படுத்துறதுக்கான அடிப்படை ம- ம- கல்வி தான் அவங்களும் செய்கிறாங்க.
வந்துட்டு போறேன்.
அதில் இது போச்சுன்னு சொல்லி சொன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்.
அதேதான் அவங்க அ- அதேதான் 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 அதேதான். அது இவர் இவரு தான் நோய் இவர் நோய் தீர்த்தவராச்சே. இப்ப அவருக்கு இருக்கிற அஹ் நோய் தீர்த்தவர் தானே.
ஆ.
எடை இவ்வளவு காலம் தெரியாம போச்சாடா, இது நாங்க வந்து இருந்த எத்தனை பேர்த்த காப்பாத்தி இருக்கலாம். என்ன ஒரு சாதாரணமா போய் பதினஞ்சு நாள் கலந்துக்கிட்டு செலவே இல்லாம நோய் குணமாகுது. இது ஏன் நம்ம கொண்டுட்டு வரக்கூடாது? இது வந்து உடம்பை சுத்தப்படுத்துற, இது யாருக்கும் அடிமையாகாம இருக்கிற முறை அப்படின்னு இது நீங்க இப்பவே பேச வைக்கலாம்னு சொன்னா அஹ் பேச வைக்கலாம், இப்பவே ஒரு பத்து நிமிஷம் பேசலாமான்னு சொன்னா சரின்னு சொன்னா அது- அதனால ஐடியா கொடுத்தாச்சு, பேசியாச்சு. நீ அவர் என்ன பண்றாரு பார்ப்போம்.
ஐயா
ஆமா.
ஆ
ஐயா குறுக்கீடு மன்னிக்கவும்.
செய்யலாம்.
ஒரு ஒரு செய்தி. இந்த வேதாந்திரியத்துல வந்து இயற்கையிலேருந்து நம்மளுக்கு கிடைக்கிற எனர்ஜி வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் தான், உணவுல இருந்து தான் எழுபது சதவீதம் எனர்ஜி கிடைக்குது அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் இருக்குங்கய்யா வேதாந்திரியத்துல.
அது தவறு, அது தவறுங்க ஐயா, அது புரிய வைக்கலாம்.
அந்த உணவு தான் வந்து எலும்பா ரத்தமா சதையா அந்த மாதிரி எலும்பா ரத்தமா சதையா மஜ்ஜையா வைட்டல் ஃப்ளூயிடா ரசமா மாறுதுன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் இருக்குங்க வேதாந்திரியத்துல இருந்து.
புரியுது புரியுது, சொல்லு சொல்லுங்க.
நம்ம.
படிக்கிற உணவுல இருந்து எழுபது சதவீதம் எனர்ஜியும்
அப்படின்னா அவங்க ஆட்டோபேக்கெல்லாம் படிக்கணும். அதாவது அது புரியுது புரியுது புரியுது, நீங்க சொல்றது புரியுது.
ம்.
நீங்க வேதாத்தினுடைய வேதாத்தினுடைய மனவளக்கலை இரண்டாம் பாகம் ஒன்று இருக்குது.
ம்.
ஆஹ் முதல் பாகம் ரெண்டாம் பாகம் சொல்றோம் இல்லையா?
ஆமா, ஆமாங்க ஐயா.
இந்த ரெண்டாம் பாகம் நம்ம புத்தகத்திலே வெங்கடேசன் குறிப்பிட்டிருப்பாரு.
ஆமா.
ம- மனவளக்கலையினுடைய ரெண்டாம் பா- ரெண்டாம் பாகத்துல அது நீ பாருங்க.
ஆமா, ஆமா. ஆமா.
ஆனால் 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 புதியது தெரியாம போச்சுன்னா, அஹ், புதியது அதாவது புதிய பழையன கழிதலும் புதியன புகுதலும், அதை தெரியாம போனா அந்த சமூகத்துக்கே பாதிப்புங்கய்யா.
ஆமா, ஆமா, ஆமா. ம். ஆ.
புதிய கண்டுபிடிப்பை புதிய கண்டுபிடிப்பை புதிய சித்தாந்தத்தை நீங்க அதை அந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளலைன்னா அந்த சமூகம் என்ன ஆகும்?
ஆமா.
நாம நாம முயற்சி தான் பண்றோம். என்னது?
முயற்சி தான்.
நாம போய் நாங்க நாம போய் என்ன பண்ண போறோம்?
ம்.
நம்ம தலைவராக போறோமா, செயலராக போறோமா? ம்.
அதெல்லாம் நமக்கு தேவையே இல்ல.
அது நமக்கு தேவையும் இல்லை.
இல்ல ஏன்னா, இப்போ வேதாத்திரியத்துக்குள்ள நம்ம இத கொண்டு போய் சேர்க்கணும்னாக்கன்னா, அத அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்களா இல்லையான்றது வந்து ஒரு பெரிய
அது ஆ.
தாராளமா பண்ணிக்குவாங்க நாராயணன்.
கேள்விக்குறி.
இதுல வந்து ஒரு எந்த விதமான மற்ற ப ம ச சமயங்களோ, அது இது எதுவுமே கிடையாது. இது வந்து வேதாந்தத்தினுடைய ஒரு பார்ட் தான் இது. இது வந்து நல்ல டீட்டெயிலா பண்ணிட்டோம்னாக்கா, very very simple. Very very simple. அது வந்து படிச்சு விஷயத்த புரிஞ்சுட்டோம்னா ஆமா.
அது கரெக்ட்டுங்கய்யா. நீங்க சொல்றது கரெக்ட்டு தான்.
ரொம்ப சிம்பிள்.
இப்போ ஆழியாறுல வந்து ஆழியாறு தான் மெயின் மெயின் பாயிண்ட். ஆழியாறு அறிவு திருக்கோயில் தான் மெயின் பாயிண்ட் வேதாத்திரியத்துக்கு. இப்போ அங்க அங்க அந்த ஆழியார் அறிவு திருக்கோயில்ல அக்செப்ட் பண்ணாம வேற எந்த மன்றத்திலயும்
அவர் பேர் மயில்சாமியா? அவர் பேர் மயில்சாமி மயிலானந்தம், மயில்சாமி மயிலானந்தம்.
மயில மயிலானந்தம்.
ஆமா. வேற எந்த மன்றத்திலயும் வந்து அத வந்து மெயின் மன்றத்தோடைய இது இல்லாம மீதி எந்த மன்றத்திலயும் அத வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப டஃப்பான டாஸ்க்கா இருக்கும். ஏன்னா அங்க இனிஷியேட் அங்க இனிஷியல் ஆரிஜின் பாயிண்ட்ல நம்ம கிளாரிட்டி குடுத்தா தான், அங்க அக்செப்ட் பண்ணா தான் மீதி மன்றத்துல அத எக்ஸிக்யூட் பண்ண முடியும்.
அதுக்கு தான் போறாரு, அதுக்கு தான் போறாரு.
அதுதான் விஷயம்.
பார்க்க என்ன நடக்குது பார்ப்போம்.
ஆ.
பேசி பார்க்காம தெரியாது. அது- அதெல்லாம் புரியுது. பேசி பார்க்காம நம்ம முடிவெடுக்க முடியாது.
ம். அது கரெக்ட்டு தாங்க.
பேசி பார்க்காம இப்ப நாம வந்து செஞ்சு காட்டாம பேசி பார்க்காம முடிவெடுக்க முடியாது. தமிழ்நாட்டுல மட்டும் லட்சக்கணக்கான மன்றங்களுக்கு தெண்ட மன்றங்கள் நிறைய இருக்குதுங்க ஐயா.
கண்டிப்பா, கண்டிப்பா. இங்க இங்கேயே இருக்குங்கய்யா. வெளிநாட்டிலேயே மொத்தம் முன்னூத்தி தொண்ணூத்தி நாலு மன்றம் இருக்குது மொத்தமா. எல்லா கல்ஃப் கண்ட்ரீஸ்லயும் இருக்கு. எல்லா யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லயும் இருக்கு.
இப்ப நீங்க அது நீங்க அந்த அமைப்பை சேர்ந்தவங்களா?
வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இருக்கு. ஆமாங்கய்யா. நான் இப்ப தான் மாஸ்டர்ஸ் கோர்ஸ் முடிச்சேன் நானு. நான் தான் சொன்னேனே உங்ககிட்ட முதல்லயே.
கிழிஞ்சு போச்சு போங்க.
<laughs>
அப்ப என்கிட்ட பேசியிருக்கீங்களா இதை பத்தி? எங்க நீங்க பேசுற மாதிரி தெரியலையே.
ஆ. ஆமாங்கய்யா. நான் சொல்லியிருக்கேனே வேதாத்திரியத்துல போயிட்டு இருக்கேன் அந்த மாதிரின்னு.
இல்ல இல்ல, அதாவது ஆழமா பதிகிற மாதிரி சொல்லியிருக்க மாட்டேன். சும்மா எனக்கு பொட்டாம் போக்கல நான் வேலை தெரிய மாட்டேன் போ- அது வந்து இ- எ- எனக்கே கேசவன் நேத்து நேத்து பேசும்பொழுது புரிஞ்சுட்டோ என்னடா நமக்கு மண்டையில ஏறுற மாதிரி வரணும் இல்ல. நீங்க அப்படி நீங்க அழுத்தம் கொடுத்து பேசினத நானே ஏங்க வரும்பொழுது அறிமுகப்படுத்தினா தானே.
இல்ல நான் பேச வந்தப்போ நீங்க வந்து
இப்போ ஒருத்தர் கூப்பிடும் பொழுது நான் என்னென்ன அறிமுகம் தன்னை பத்தி அறிமுகப்படுத்தாமே பேசிட்டு சொல்லுங்க.
இல்ல, இல்ல. நீங்க அத வந்து அதெல்லாம் இல்ல நீங்க வந்து அப்ப வந்து அவர் வேதாத்திரி மகரிஷியே உடல்நிலை சரியில்லாம தான் இறந்து போயிட்டாரு. அவரு அவருக்கே அவருக்கே அது தெரியாது அப்படின்ற மாரி சொன்னீங்க.
ஆமா ஆமா ஆமா, தெரியாதவங்களுக்கு தெரியாதுதாங்க சொல்லணும்.
சரி ஓகே. ஆ. ஆ அதுதான். அப்ப சொன்னப்ப சரி ஓகே. அதுக்கப்புறம் நம்ம அந்த டாபிக்க பேசி யூஸ் இல்லன்னு சொல்லிட்டு தான் நான் அதோட அத விட்டுட்டேன்.
ஆமா, இப்ப கரெக்ட் தான். இப்ப எனக்கு இப்ப ஒண்ணும் இல்லைங்க. இப்ப நீர் மருத்துவத்துக்கு மேல யாரை நீங்க சொல்லி கொடுத்தா நான் ஒத்துட்டு போய். இப்ப நீர் மருத்துவம் நான் இனியன்னு சொல்றாரு, ஆஹ் நீர் உணவுன்னு சொல்றீங்க, அஹ் வெங்கடேசன் எழுதுறாரு.
ஆமா.
நான் நீர் மருத்துவம்னு சொல்லி அறிமுகப்படுத்துறேன். இப்ப நீர் மருத்துவத்துக்கு மேல காற்றே போதுன்னு யாராவது சொல்லி நிரூபிச்சாங்கன்னா அது ஒத்துக்கிட்டு போக வேண்டியதானே.
ம். கரெக்ட்டு தான்.
அவர் அந்த உணவை பத்தியெல்லாம் அவருக்கு தெரியாதுங்க, பாவம், விட்டுற வேண்டியதுதான். நம்ம தெரியாதவங்களை போய் ஏன் போய் குடைச்சல் பண்ணிட்டு இல்லையா?
ம், ம். கரெக்ட்டு தான்.
தெரியாதவங்களுக்கு இப்ப இப்ப ஒருத்தர் புதுசா கணக்கு ஆட்டோ பேக்கின்னு ரெண்டாயிரத்தி பதினாறுல வருது. அவரை உணவே எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஃபாஸ்டிங்ல இருந்தா நல்லா போகிறாரு. இருந்து காட்ட வேண்டியதுதான். உலகம் பூரா ஒரு கோடி பேர் இருந்து உலக உணவு தினம், உலக உணவு தினங்கிற மாதிரி ஆட்டோ பேக் தினம்னு யாராவது கொண்டு வரணும் இல்ல? இல்லது ஆட்டோ பேக்கி தினம், அஹ் உலக தினம், இயற்கை தினம், அந்த தினம், பெண்கள் தினம், ஆண்கள், லட்சக்கணக்கான தினங்கள் இருக்குது.
ம்.
வேர்ல்டு தினங்கள் நிறைய இருக்கு. அந்த மாதிரி ஆட்டோ பேக்கி தினம்னு யாரோ ஒரு மன்றங்கள் எடுத்து செய்ய வேண்டியதுதானே. இப்ப வேதாத்திரி மன்றமே ஆட்டோ பேக்கி மனம் மன்றம்னு ஒண்ணு, ஆட்டோ பேக்கி மன்றம், ஆட்டோ பேக்கி ஏதாவது ஒன்று பண்ண வேண்டியதானே. சாப்ப நீங்க சொல்ற மாதிரி இது போதை கும்பலுங்க ஐயா, வேலைக்காகாது.
எதிர்காலத்துல கண்டிப்பா வருங்க. இ இல்ல எதிர்காலத்துல கண்டிப்பா இது வரும். ஏன்னு கேளுங்க.
ஆஹ் அது வரும். எப்படி வரும்னு கேட்டீங்கன்னா, நம்ம அமைக்கிறோம் பாருங்க, அதுதான் வரும்.
ஏன்னா மனி ஆ.
இப்ப ஏன் இப்ப நாம என்ன நாம என்ன ஆசைப்படுறோம்னா, அங்க ஒரு அங்க ஒரு பத்து லட்சம் நிச்சயமா வேதாத்திரி மன்றம் மட்டும் ஒரு பத்து லட்சம் பேராவது உலக அளவில் இருப்பாங்க ஐயா.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆஹ் இருக்கட்டும். நாம ஏதாவது எவனாச்சும் எவராவது காது கொடுத்து கே- இப்ப இப்ப நாம இதெல்லாம்
கண்டிப்பா இருக்கும்.
ம்.
பொதுவா நம்ம பேசலைன்னா இந்த கேசவன் கிடைப்பாரா?
கிடைக்க மாட்டாரு, கிடைக்க மாட்டாரு. ஆமா.
இதுதான் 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 நம்ம பாயிண்ட். அவ்வளவுதான். இதுக்கு மேல நம்ம எதிர்பார்க்க முடியாது. இதுக்கு மேல
அ எதிர்பார்க்க முடியாது.
ஆமா, அவரு அவர் இது வரைக்கும் பாருங்க, அன்னைக்கு ஒரு பத்து புத்தகம் வாங்கினாரு, இன்னைக்கு ஒரு ஏழு புத்தகம் வாங்கியிருக்காரு. இது பெரிய விஷயம். அது இது இருபது புத்தகம் ஒரு ஆள் வாங்கியிருக்குது தான் முதல் தடவை. பதினேழு புத்தகம் வாங்கியிருக்காரு, பெரிய விஷயம் தானே.
அது சரி. அதான்.
ம்.
அவரு ஒரு பொறியாளர் வேற, அந்த வேற அரசு பொறியாளர் வேற, அந்த ஒரு கொஞ்சம் கூடுதல் மதிப்பு கூடுதல் மதிப்பு இருக்கும் இல்லையா?
ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்படி எல்லாம் ஒரு கற்பனை பண்ற ஒரு மருத்துவர், இவர் ஒரு பொறியாளர்.
இல்ல கற்பனை இல்ல. இது உண்மதாங்க. இது உண்ம. அவரு வந்து பார்த்தீங்கன்னா, பப்ளிக் ரிலேஷன்ஷிப் ஜாஸ்தி இருக்கும் அவருக்கு. பிடபிள்யூடில இருந்திருக்காரு. மற்றபடி வேற ஏதாவது ஆபீஸ்ல இருந்திருந்தா கூட பப்ளிக் ரிலேஷன்ஷிப் இருக்கிறது ரேரு.
ஆ
வேற அவர் வந்து பிடபிள்யூடில இருந்திருக்காரு.
ஆ
அதனால வந்து அவருக்கு வந்து நெறைய வ வ வெளி தொடர்புகள் நெறைய இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
அரசியல்வாதி வரைக்கும் இருக்குங்க ஐயா.
ஆ. கண்டிப்பா.
சரி, முடிவு பண்ணட்டும். சரியா?
ஆமா.
சரி பாப்பா, இருபத்தெட்டாம் தேதி போறேங்கிறாரு.
ஓகே.
அதுக்குள்ள இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்குல்ல, பேசுவோம், அதை பத்தி பேசுவோம். பேசி இது கூட பண்ணலாம்.
ஆ, ஆ.
நீங்க பேசாம சேலத்திலேயே ஆஹ் சேலத்திலேயே வந்து ஒரு கூகுள் மீட் ஏற்பாடு பண்ணுங்க, ஒரு அரை மணி நேரம் நான் பேசுறேன்னு சொல்லி பாருங்க.
ஆ.
சேலத்துல எல்லாத்தையும் ஏதோ கூடுவாங்க இல்லையா, காலையில மத்தியானம் கூடுவாங்க இல்லையா, அந்த கூடுற நேரத்துல அவங்க கழுத்தியா காலையில அதிகாலை நேரத்துல கூடுவாங்க.
ஆ. ஆ.
அந்த கூடுற நேரத்துல ஒரு ஏழு டு எட்டரை வந்து நீர் மருத்துவம் பத்தி பேசுறேன்.
ம்.
சிறப்பு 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 ஏற்பாடு. என்னது,
சிறப்பு ஏற்பாடு.
முப்பது நிமிஷம் தானே, அவ்வளவுதான்.
ஆமா.
நீர் மருத்துவத்தை பத்தியே கடந்த முப்பது ஆண்டா போயிட்டு இருக்குது, நம்ம மன்றத்துக்கு நான் ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு சொல்லி போட்டு ஒரு முப்பது நிமிடம் அவ்வளவுதான்.
ம்.
அங்க வந்தவங்களுக்குலாம் செல்போனை கொடுத்துட்டு, அவங்க எல்லாரும் செல்போன் இல்லாம யாரும் இல்லை, ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சிருந்தா கரெக்டாக ஆன் பண்ணா முடிஞ்சு போச்சு.
ஆ. கண்டிப்பா.
ஒரு ஒரு அந்த அட்ரஸ் எல்லாரும் பகிர்ந்துறாங்கன்னா அப்புறம் ஒரு ஐம்பது பேர் அப்படி அப்படி இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ஈஸியா உள்ள போறது.
கண்டிப்பா.
என்னது,
ஈஸியா உள்ள போகலாம். கரெக்ட்டு.
எந்த பிரச்சனையுமே இல்லையே, யாருமே கேட்க தேவையில்லை, யாருமே.
ஈஸியா ஒண்ணும் ப்ராப்ளம் இல்ல. தேவையில்ல.
நீங்க தலையில போய் அவளுக்கு மட்டை அடிச்சு மொட்டை மொட்டை அடிச்சு மாங்காய் சாறு காய்ச்சறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். அங்க அது பூரா அது கல்யாண மண்டபங்க ஐயா, அது வேதாத்திரி மன்றம் அல்ல, எல்லா யோக மன்றங்களும் கல்யாண மண்டபமா தாங்க இருக்குது.
ஆமா. ம். இப்ப நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க.
ஆ
இப்ப நீங்க இந்த மாதிரி மன்றத்துக்கு நீங்க போயி, இது வந்து டெலிவர் பண்ணுவீங்கன்னு சொல்லி சொன்னா, கண்டிப்பா இது என்ன நடக்கும்ன்னு சொல்லி சொன்னா, மன்றத்துல இருக்கிறவங்களுக்கும் நெறைய பேரு உடல் நலம் குன்றி போய் தான் இருக்காங்க.
ஆமா.
வயதானவர்களும் சரி, மன வ வ வ உடல் நலம் குன்றி போனவங்க தான் மன்றத்துக்கு வர்றாங்க, பயிற்சி பண்றாங்க, தவம்
ஆமா.
ம்
இருக்கிறாங்க. இருந்தாலும் உடலில் உள்ள நோய் வந்து தீர்றது கிடையாதுங்க.
ஆமா, ஆமா.
இ இந்த விஷயத்த சொல்லி அவைங்களுக்கு ஒரு வாரத்திலயோ, மூணு நாள்லயோ, நாலு நாள்லயோ ஒரு நல்ல ரிலீஃப் கிடைச்சுதுன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
இத விட ஒரு சிறந்தது எதுவும் இல்லன்னு சொல்லிட்டு மிகச்ச ரொம்ப ஆணித்தரமா இதுல வந்து கால் ஊணி நிப்பாங்க. அதுல வந்து சந்தேகமே கிடையாது. நான் வேணா சொன்னது நடக்கும். நீங்க வேணா கூட நீங்க பாருங்க.
அப்ப அப்ப மறுப்ப இப்ப கேசவனை கூப்பிட்டு பேசிடலாம்.
கேசவன் கூட
இப்ப இப்ப கேசவனை கூப்பிட்டா இப்ப
பேசிட்டு ஆ நீங்க இந்த தகவல வந்து நீங்க அந்த இடத்துல டெலிவர் பண்ணிட்டீங்களா, கடவுளுக்கு மட்டும் சொல்றேன். நல்லா ஸ்ட்ராங்கா சீட்டிங் ஆயிடும். ஏன்னா எல்லாருமே உடல் நலம் குன்றி போய் தான் இருக்காங்க.
இப்ப இருங்க.
பயிற்சியே பண்ணாதவங்க கூட உடல் நலம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நானு ஃப்ரீன்னு சொல்லி சொல்றதுக்கு வாய்ப்பே இல்ல.
ஆமா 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 ஆமா.
அது மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா சின்ன வயசுல இருக்கிறவங்க ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் இருக்கலாம்.
ம்
ஆனா ஏஜ்டு பீப்பிள் எல்லாமே ஏதாவது ஒரு பிரச்சனை.
ம் அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்க போறான், அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்க போறான்.
ஆ. எல்லாத்துக்குமே ஒரு பிரச்சனையில இருக்கும். அவைங்க வந்து இது வந்து க ம ம வ இத கத்துக்கிட்டு ஒரு ம மனசுல நம்பிக்கை வரும். ஏன்னா உடல் நலம் இல்லன்னு சொங்கிற பட்சம் கண்டிப்பா சரி செஞ்சு தான் பார்க்கலாமே!
ம்
அப்படிங்கிற ஒரு எத்தனிப்பு இருக்கும்.
ம்
செய்யும்போது உங்களுக்கு ரிலீஃப் கிடைச்சுனாக்கா, இத ஃபுல்லா ம அடாப்ட் பண்ணிருவாங்க.
ம்
இதுல சந்தேகமே கிடையாது.
ம் ம். சரி, அந்த வேணா அந்த பன்னெண்டு மணி வகுப்புல பேசலாமா?
சிறப்பான முறையில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பேசி பார்ப்போம்.
ஆ பண்ணலாம். பேசலாங்க, பேசலாம்.
சரி சரி, நன்றி நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்.
நன்றி, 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 நன்றி.